நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குரோதி வருஷத்திய தை மாத பலன் பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். மகர ராசி அன்பர்கள் கொஞ்சம் ஹாப்பியாகவே இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஜாதக அமைப்பில் ஏழரை சனி வந்து பாதச்சனியாக விலகக்கூடிய சூழலில் இருந்துகிட்ருக்காரு. முயற்சி ஸ்தானத்தில் வந்து ராகு பகவான் உட்கார்ந்துருக்காங்க. அப்போ உங்களுக்கு எல்லா வித முயற்சிகளுமே நல்ல ஒரு சூப்பராக கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், கம்யூனிகேஷன் லெவல், தகவல் தொழில்நுட்பம்னு சொல்லுவாங்க, தகவல் தொடர்பில் இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க, ஒரு விளம்பரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அந்த தரகு சம்மந்தப்பட்ட விஷயம், கமிஷன் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த மாதிரியான விஷயங்கள் உள்ளவங்களுக்கெல்லாம் நல்ல பிரம்மாண்டமாக ராகு பகவான் கொடுப்பாரு. அது சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் இந்த மாதம் நல்ல ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சி கொண்டு போகும் அப்படின்ற மாதிரி நல்லா இருக்குது. உங்களுடைய ராசியாதிபதி தனஸ்தானத்திலே உட்கார்ந்துருக்காரு. என்னதான் கிரகங்களுடைய பொது பலன் அமைப்பில் சனி பகவான் மந்தகதியில் இருப்பாருன்னு நீங்கள் நினைச்சாலும் கூட உங்களுடைய ராசியாதிபதி தனத்தில் இருக்காரு அப்படிங்கும்போது உங்களுக்கு தனவரவு நல்லாவே இருக்கும். மாத வருமானம், தின வருமானம், வருமான விஷயம் இதெல்லாமே சனி பகவான் நல்லாவே கொடுப்பாரு. அதனால் தொழில் சார்ந்த விஷயங்களில் முதலீடு பண்ணுறதும், ஒரு வேலைக்கான அமைப்பில் எங்கேயாவது வேலைக்கு ட்ரை பண்ணாலும் இருக்கிற வேலையிலேயே கொஞ்சம் ப்ரமோட்டிங் மாதிரி போகிறதும், இருக்கிற வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தால் இப்போ புதுசாக வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பும், இந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லா கிடைக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்களையும் நல்ல அனுகூலமான பலனே உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசியவே குரு பார்த்துட்டு இருக்காரு. அப்போ வந்து திருமணம் தாமதப்பட்டவங்களுக்கு, புத்திரபாகியம் தாமதப்பட்டவங்களுக்கு, பூர்வ சொத்துக்களில் பிரச்சனைகள், வில்லங்கங்கள், வழக்குகள் இருக்கிறவங்களுக்கு ரிலீஃப் ஆகிறது, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்ல ஃபேவரபுளாக கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். இதை பயன்படுத்தி நீங்கள் வந்து ஒரு முன்னேற்றமான பாதையில் அடியெடுத்து வரலாம். சனி பகவானோட வீடுன்றதுனால எப்போவுமே வந்து நான் குலதெய்வ வழிபாடும் காவல் தெய்வங்களோட வழிபாடும் பண்ண சொல்லுவேன். அதுவும் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பிரதோஷ கால நந்தி வழிபாடும் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நல்லாவே இருக்குது. இது எல்லா மகர ராசி அன்பர்களுக்குமே சூப்பராக ஆகிடும் அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்காதீங்க. ஏன்னா கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு வந்து இடுப்பு பகுதிக்கு கீழே வந்து கொஞ்சம் நரம்பு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகளோ பிரச்சனைகளோ கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கும். அதனால் அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கண்டிப்பாக கவனமாக பார்க்கணும். பொதுவான ஒரு சில விஷயங்கள் தான் இது. உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய திசா புத்திகள் நல்ல அமைப்பில் ஃபேவரபுளாக இருந்தால் இன்னும் கூட உங்களுக்கு ஹைலைட்டாக முன்னேற்றமான மாதமாக இது இருக்கும். அப்படி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.